உங்களுக்கு ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு ஆக்கள் ஏன்னு சொன்னால், பல்கலைக்கழக மாணவர்கள் அநேகம் வந்து தங்களோட உரிமைகளுக்காண்டி போராடுவார்கள். அது காலங்காலமாக நடைபெற்று வருகின்றது. ஆனால் இப்படி ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் புலிக்கொடியோட போகிறார். தமிழர்களா? தமிழர்கள் என்று சொன்னால் என்ன தெரியுமா? அமெரிக்கனை பாருங்கோ, அமெரிக்கன் கனடியனை பாருங்கோ, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. அவர்கள் என்னென்னு சொன்னால் அவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இருக்கும். இது இவர்கள் ஒரு பக்கம் சிங்களவனோட சேர்ந்து கொண்டு புலிக்கொடியை தூக்கி கொண்டு கருப்பு தினம் கொண்டாடக்கூடாது இன்னொன்று ஒன்று ஒரு பக்கம் நிற்கின்றது. ஒரு பக்கம் நிற்கின்றது நாட்டுக்கு வந்து கருப்பு தினம் தேவை. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்கள் உலகத்தில் அழிந்தவர்கள், அழிந்தவர்கள், இவ்வளோ மக்கள் அழிந்தவர்கள். நீங்கள் எல்லாம் இப்போ வந்தாக்கள், நாங்கள் கண்ணால் பார்த்த நாங்கள் அதிலிருந்து வந்த நாங்கள். அப்போ இவ்வளோ தமிழ் மக்கள் அழிந்திருப்பார்கள் தெரியுமா? அதுக்காண்டி கூடுதலாக வந்து நாங்கள் அந்த காலத்திலேயே கேம்பஸ் ஜெஃப்னா கேம்பஸில் வந்து நாங்கள் வந்து கொடி தூக்கினாங்கள். என்னத்துக்காண்டி என்னதுன்னா உரிமைகள் வேணும், எங்களுக்கு படிப்பு வேணும், மற்றது வந்து தராதரம் வேணும், தரம் வேணும், தரம் பிரிக்கணும். ஜெஃப்னாக்கு ஒரு இது என்னென்னு சொன்னால் வேறு இடங்களுக்கு நுவரெலிய கேம்பஸ்களுக்கு வேறு என்று இருக்கும். அப்போ அதுகளை பற்றித்தான் அவர்கள் ஏதோ ஒரு இதுக்குத்தான் அவர்கள் கருப்பு எவ்வளோ கஷ்டப்பட்டதில் ஒரு நாடு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டதில் எவ்வளோ தங்களை தாங்களே அழித்தார்கள். எத்தனை பேர் தங்களை தாங்களே அழித்தார்கள். இப்போ வந்து கொண்டு நின்று கொண்டு அம்மா இதை எங்கே போய் சொல்கிறது? ட்ரம்ப் கணக்கு தான் ஒரு ஆள் வேணும் இந்த நாட்டுக்கு. அமெரிக்க ஜனாதிபதி கணக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் நல்லது. ஏனென்று சொன்னால் ஒற்றுமை இல்லாதவர்களை நாடு கடத்துறதுக்கு.